இன்று ஜூன் இருபத்தி ஆறு சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு மற்றும் சட்டவிரோத கடத்தல் எதிர்ப்பு நாள். போதையின் தீமைகளை எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி போதையில்லா சமூகத்தை உருவாக்க உலக நாடுகள் உறுதியேற்கும் நாள் இது. ஆனால் தமிழகத்தின் இன்றைய நிலையை பார்க்கும்போது இந்த நாள் வெறும் சம்பிரதாய நாளாகவே கடந்து செல்கிறதோ என்ற வேதனை எழுகிறது. இன்று தமிழகத்தின் பட்டி தொட்டிகள் முதல் பெருநகரங்கள் வரை கஞ்சா, குட்கா தொடங்கி ஹெராயின், கோகெயின் மற்றும் அபாயகரமான செயற்கை போதைப் பொருட்கள் வரை மிக எளிதாக கிடைக்கின்றன. குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து ஒரு மாபெரும் போதை வலைப்பின்னல் இயங்கி வருகிறது. இதில் வேதனையான உண்மை என்னவெனில், தமிழகத்தில் நடைபெறும் பெரும் போதைப் பொருள் பயன்பாட்டிற்கு காரணமே திமுகவை சேர்ந்தவர்கள் என்பதே. அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் ஜாபர் சாதிக். இப்படி ஆளுங்கட்சியினரே இத்தகைய செயலில் ஈடுபடும் போது காவல்துறையின் கரங்கள் செயலற்றதாகி விடுவதே போதைப் பொருள் பெருமளவில் புழங்க மற்றுமொரு காரணம். போதைப் பொருள் புழக்கத்தால் கொலை, கொள்ளை போன்ற குற்றச் செயல்கள் அதிகரித்துள்ளன. குடும்பங்கள் சிதைந்து சமூக அமைதி சீர்குலைந்து வருகிறது. இளைஞர்களின் ஆற்றலை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் அவர்களை போதைக்கு அடிமையாக்கி அவர்களின் எதிர்காலத்தை இருள் சூழ வைத்திருக்கும் இந்த அவல நிலைக்கு ஆளும் திமுக அரசே பொறுப்பேற்க வேண்டும்.